வணக்கம் என் அன்பு சொந்தங்களே. ஃபஸ்ட்டு கோட்டு ரஃப் வாரி போட்டு நல்லா காஞ்சிருக்கு. ஒரு வாரம் ஆயிடுச்சு. நல்லா தட்டி பார்த்தோம், கார்னர்லாம் உடையில. இதுக்கு மேலே நீங்கள் ரெண்டாவது கோட்டு வாரி போடுறதுக்கு தண்ணியை ஊற்றி நனைச்சிட்டு அதுக்கப்புறம் கடுக்கா பனங்கருப்பட்டி எல்லாம் கலந்த சுண்ணாம்பை சல்லு மாரி அடிக்கணும், நைஸாக அடிக்கணும். அடிச்சிங்கன்னா தான் அடுத்த கோட்டு நீங்கள் மெத்தும் போது பிடிக்கும். நீங்கள் சிமெண்ட்டு மாரி பயன்படுத்தக்கூடாது. இதை சுண்ணாம்புல ரொம்ப கவனமாக இருக்கணும், இல்லைன்னா சத்தம் வர ஆரம்பிச்சிடும். இப்போ நீங்கள் அதுக்கு மேலே கொஞ்சம் நல்லா டைட்டாக வாரி அடிச்சுட்டு நீங்கள் மட்டப்பில் தள்ளி சுத்தம் பண்ணலாம். இதை பால் கரைக்கிறத பார்ப்போம். ஒரு 20 லிட்டர் வாளியில் தண்ணி எடுத்து ஊற்றி சுண்ணாம்பை கொட்டிக்கிங்க. கொட்டி நல்லா கரைச்சிட்டு ஒரு டப்பா கடுக்கா தண்ணி ஊற்றிக்கிங்க. அதில் கடுக்கா பனங்கருப்பட்டி ஊற வச்ச தண்ணியை ஒரு டப்பா ஊற்றிக்கிங்க. ஊற்றி அதை வடிகட்டி அந்த பாலை தான் நீங்கள் எடுத்து வச்சு செவுத்துல தேய்க்கணும். அப்போ தான் உங்களுக்கு ஸ்மூத்தாக இருக்கும். நீங்கள் இது வந்து அவுட்ரு செவுருங்கிறதுனால வெள்ளை அடிக்கலாம். ரொம்பவும் வழவழன்னு தேய்க்கணும்னு தேவையில்லை. ஓரளவுக்கு தேய்ச்சி சுத்தம் பண்ணிக்கங்க. நன்றி நண்பு சொந்தங்களே.